இப்போ இருபது நிமிஷம் ஆயிருக்கு. ரசகுல்லா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பர் டெக்ஸ்டர் சூப்பராக இருக்கும். வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான், தீபாவளிக்காக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறேன். கடையிலலாம் நம்ம வாங்குவோம் ரசகுல்லா. அந்த ரசகுல்லா வீட்டிலேயே எளிமையாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ரசகுல்லா பண்ணுறதுக்கு ஃபுல் ஃபேட் மில்க் வந்து ஒரு லிட்டர் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து இரநூத்தம்பது கிராம் தயிர் வந்து கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ சுகர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள். ஃபஸ்ட்டு இந்த ஒரு லிட்டர் பாலையும் காய வச்சு அதில் வந்து பன்னீர் எடுத்துக்கிறணும். ஒரு லிட்டர் பாலும் கொதி வரணும், நல்லா தண்ணி கலக்காத திக்கான பால். இப்போ பால் பொங்கிருச்சு. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு அந்த தயிரை சேர்த்து கலக்கணும், இந்த பால் திரியிறதுக்கு. இப்போ அதை கடைஞ்சி வச்சுருக்க தயிரை அந்த பாலில் சேர்க்குறேன். கொதிச்சு இந்த மாதிரி திரிஞ்சு தனியாக தண்ணி தனியாக பால் தனியாக வரும். இப்போ ஒரு லிட்ரு பாலுக்கு இரநூத்தம்பது கிராம் கெட்டி தயிரை கடைஞ்சி ஊற்றுனேன். இப்போ நல்லா பன்னீர் தனியாக தண்ணி தனியாக தெரிஞ்சிருச்சு. இதை நீ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுவோம். இதை வடிகட்டிக்கிடுவோம். ஜல்லி வச்சு மெல்லிச துணியில் வடிகட்டிக்கிறோம். இப்போ பன்னீர் தனியாக வந்துடுச்சு. இதை வந்து நம்ம நல்லா குளிர்ந்த தண்ணி ஊற்றி இதை நல்லா கழுவி எடுத்துடணும். அதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சு தண்ணி எடுத்திருக்கேன். இதை ஊற்றி நல்லா கழுவணும். தண்ணி ஊற்றி கழுவுனா தான் பன்னீர் நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ இதை நல்லா இறுக்க எவ்வளோ அழுத்தி புளியணுமோ அவ்வளோ அழுத்தி இந்த பன்னீரை புழிஞ்சிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் கட்டி வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் வச்சிடணும். அப்புறம் தான் அதை எடுத்து மாலிஷ் பண்ணி பிணையணும். இப்போ நல்லா ஒரு கால் மணி நேரம் ரெஸ்ட்டு விட்டாச்சு. நல்லா தண்ணி சத்தெல்லாம் வாங்கிடுச்சு. இதை வந்து நல்லா உதுத்து நல்லா நீ அமுக்கி அமுக்கி பிணைஞ்சிக்கிறணும். முதல் நல்லா உதிரி உதிரியாக ஆயிரும். இது பூரா நல்லா பிணைஞ்சு நல்லா வலுவலுன்ற மாவு மாதிரி ஆக்கணும். இதை பத்து நிமிஷம் நல்லா இந்த உதிரி உதிரியாக வர்றதெல்லாம் சேர்த்து நல்லா பிணைஞ்சிடணும். ஒரு உள்ளங்கையில் அமுக்கி அமுக்கி பிணைஞ்சு எடுத்துக்கிறணும். இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக அதை உருட்டி எடுத்துக்கணும் தனித்தனியாக. இந்த அளவுக்கு எடுக்கிறேன். இப்படி லேசாக இப்படி உருண்டையாக்கிட்டு உள்ளங்கையில் வச்சு நல்லா அப்படி உருட்டிட்டால் போதும். ரொம்ப அழுத்தி உருட்ட வேணாம், உருண்டை ஷேப்புக்கு வரணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி உருட்டி வச்சுக்கிறேன். இப்போ ஜீனி பாகு கரைச்சிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஐநூறு எம்எல் தண்ணி ஊற்றுறேன். ஐநூறு எம்எல் சுகரு இதை சேர்த்துக்கிடுவோம்.
இது நல்லா இந்த சுகர் சிரப்பு நல்லா ஜீனியெல்லாம் கரைஞ்சி கொதிக்கணும். கொதிக்கும் போது நம்ம அந்த உருட்டி வச்ச உருண்டைகளை அதில் சேர்த்துக்கிறோம். சுகர் வந்து அதை தண்ணியில் கரைஞ்சிடுச்சு. ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ கொதிக்கும் போது இந்த உருண்டைகளை அதில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா கொதிக்குது. ஹை ஸ்பீடில் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும். அப்புறமா லோ பண்ணிவிட்டு லோ ஸ்பீடில் ஒரு அஞ்சு நிமிஷம், மொத்தம் பத்து நிமிஷம் கொதிச்சா தான் ரசகுல்லா ரெடி ஆகும். இது இது ரெண்டு ரெண்டு மடங்கு டபுள் ஆகும். இப்போ இந்த ரசகுல்லா அஞ்சு நிமிஷம் ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா கொஞ்சம் பல்சாயிருச்சு. இனி லோ ஃப்ளேமில் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும். இப்போ எல்லாம் சூப்பராக ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இறக்கிறேன். இனி சூடு ஆறினோடனையும் இன்னும் கொஞ்சம் பெருசாகும். இப்போயே நல்லா டபுள் ஆயிடுச்சு. சுவையான ரசகுல்லா ரெடி ஆயிடும். இப்போ இப்போ இருபது நிமிஷம் ஆயிருக்கு. ரசகுல்லா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பர் டெக்ஸ்டர் சூப்பராக இருக்கும். இப்போ ரசகுல்லா இருபது நிமிஷம் தான் ஆயிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரசகுல்லாவை நானே டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன்.
அந்த ஓடிபி ஏதோ
நல்லா சாஃப்டாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி இதை நானே டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன்.
ஏடிஎம் பின் ஏடிஎம் இது பண்ணணும் போல்.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பாதி ஊறி இருக்குது. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா நல்லா ஊறிடும். சூப்பராக கடையில் வாங்கின மாதிரியே இருக்குது. டேஸ்ட்டாக இருக்குது ரசகுல்லா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.